எல்லா விதமான இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அதற்கு சாத்தியம் இல்லாமல் இருக்கு.
நான் எல்லாமே பார்த்துட்டேன், ஃபுல் செக்கப் பண்ணிட்டேன், எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, உனக்கு பிறக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, கன்சீவ் ஆகணும், இந்த வயிற்ற சாட்சின்னு நடக்கணும், நடந்து போகணும், அந்த குழந்தை எட்டி உதைக்கணும், அதை பெற்றுக்கும் போது பக்கத்தில் வந்து அப்படி திரும்பி பார்க்கணும், அந்த வலியோடு அந்த குழந்தைய பார்க்கும் போது.
இப்போ வந்து அவங்களுக்கு பிளானிங் பிரச்சனை இல்லை, எங்க குழந்தை இல்லாம போயிருமோங்கிற ஒரு பயம்தான் பிரச்சனையே ஒழிய, சமூகம் வந்து உங்களை ஒரு இந்த சமூகம் உங்களை எப்படி கணக்கிடுதுன்னா, உங்களுக்கு குழந்தை இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சா, அப்படி இல்லைன்னா இன்கம்ப்ளீட்டா பாக்குறாங்க. அதுவே தப்புன்னு நான் சொல்றேன்.
எனக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆச்சு சார். ஸோ அவங்க எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல சார். மந்த்லி மந்த்லி அந்த pregnancy கிட் எடுத்து செக் பண்ணுறப்ப வீடியோலாம் எடுத்துகிட்டு போவேன் சார். ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். அது டபுள் காட்டும், அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன் சார்.
ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு 2 lakhs கேட்குறாங்க. ஸோ இப்படி ஒரு 5 தடவையாச்சும் நீ பண்ணாதான் உன்னோட எக்ல இருந்து உன்னோட குழந்தைய கிடைக்கும்னு என்கிட்ட சொல்றாங்க. என் ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட ஃபேமிலியும் it's okay பரவாயில்ல, உனக்குன்னு ஒரு குழந்தை, நீ டோனர் எக் வாங்கிக்கோங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. பட் அந்த இடத்துல
நீங்கள் ஐவிஎஃப் போனால் கூட it is not going to work in a right manner unless otherwise you going to first keep your mind mentally first of all stable, strong, okay.
நிறைய விஷயங்களை நானே எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்து தான் உங்களுக்கு பதில் சொல்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆச்சு சார். ஸோ அவங்க எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல சார். மந்த்லி மந்த்லி அந்த pregnancy கிட் எடுத்து செக் பண்ணுறப்ப வீடியோலாம் எடுத்துகிட்டு போவேன் சார். ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். அது டபுள் காட்டும், அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன் சார். ஆனால் இருக்காது. அப்போ அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அது எத்தனை பேர் இங்கே அதை ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல சார். அந்த கிட் அத்தனையுமே இப்போ என் பீரோ போனால் என் ட்ரெஸ் கடையில் வச்சுருக்கேன் சார். ஒரு 12 கிட்டு 15 கிட்டு இருக்கும். ஸோ அதை பார்க்குறப்ப ஒவ்வொரு கிட்லேயும் அந்த ஒரு லைன் இருக்கும். அது பார்க்குறப்ப அவ்வளோ கன்ஃபியூஷன். அது எத்தனை பேருக்கு இங்கே புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அது நேச்சராக ஒரு நடக்கிற ஒரு ப்ராசஸ். அது ஒரு லவ்வால் ரெண்டு பேருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கால நடக்கிற ஒரு விஷயம். அதை ஏன் இவங்க blue print, first phase, second phase எதுக்கு இவ்வளோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே தெரியல சார்.
கல்யாணம் பண்ணிட்டாங்க, குழந்தைய பெத்தாச்சுன்னு வைங்களேன். இப்போ வந்து நம்ம படிக்க வைக்கிறது வழக்கெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு வேளை குழந்தை பிறந்து ஒரு வருஷமோ 2 வருஷத்துலையோ அவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நரகமாக தான் இருக்கும். குழந்தைக்காகவே விலக முடியாமல் இருப்பாங்க. ஒருவேளை குழந்தை இருக்கனால பரவாயில்ல வந்து பிரிஞ்சு போகிறேன்னு வரான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கடைசி சிங்கிள் பேரண்டாக இருக்கணும். கடைசி பாதிக்கப்பட குழந்தை தான் பாதிக்கப்படும், பேரண்ட்ஸ் பாதிக்கப்பட மாட்டாங்க.
கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆகுது.
9 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, இப்போ வரைக்குமே இல்லை, கன்சீவா இல்லைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்கேன். என்னை அதிகமாக நோகடிச்சிருக்காங்க, மலடின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வலியெல்லாம் நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். 40 கார்டுக்கு மேலே நான் வந்து வச்சு செக் பண்ணி அதை பார்த்துட்டு பாத்ரூமில் உட்காந்து அழுவேன். எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், நம்ம எப்போ வாரிசு பெற்றுக்க முடியும்? ஏன்னா எனக்கு வயசு ஆகிட்டே இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு குழந்தை பிறக்கலை. என் வயத்துல தலைகாணி வச்சு அதை நான் கட்டிக்கின்னு அந்த கை கால்லாம் உதச்சி எட்டி உதைக்கிற அனுபவத்தை பட்டு அழுது இருக்கேன் நான். அது உணர்வா நான் வந்து தலைகாணியை பார்க்கல, அது ஒரு குழந்தையா தான் நான் பார்த்தேன்.
எல்லா விதமான இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அதற்கு சாத்தியம் இல்லாம இருக்கு.
நான் எல்லாமே பார்த்துட்டேன், ஃபுல் செக்கப் பண்ணிட்டேன், எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, உனக்கு பிறக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, கன்சீவ் ஆகணும், இந்த வயிற்ற சாட்சின்னு நடக்கணும், நடந்து போகணும், அந்த குழந்தை எட்டி உதைக்கணும், அதை பெற்றுக்கும் போது பக்கத்தில் வந்து அப்படி திரும்பி பார்க்கணும், அந்த வலியோடு அந்த குழந்தைய பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதை தான் நான் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். 100 சவரன் நகை மாட்டின்னு போனாலும் உனக்கு குழந்தை இருக்கான்னு தான் ஃபர்ஸ்ட் வார்த்தை கேட்பாங்க. நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பிறக்காதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்க?
சொசைட்டி வந்து என்ன வேணாலும் சொல்லும், உங்களை என்ன வேணாலும் தாக்குவாங்க. நீங்க மலடின்னு வாங்க, உங்களுக்கு வந்துட்டு பிளானிங் சரியில்லைன்னு வாங்க, நீங்க மேரேஜ் பண்ணது வேஸ்ட்னு வாங்க. ஆனா நம்மளுடைய லைஃப்ல வந்துட்டு நம்ம தான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதணும்.
சார் ஆக்சுவலி எல்லாரும் இதை ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. நான் உங்களை அக்யூஸ் பண்ண விரும்பலை. உங்களே அறியாமல் உங்கள் மேலே ஒரு அழுத்தம் வந்து திணிக்கப்படுது இந்த சமுதாயத்தில் ஊடகங்கள் மூலமாக. இதெல்லாம் இருந்தால் தான் நான் ஒரு நல்ல பேரண்ட், ஃபினான்ஷியலாக நான் ஸ்டேபிளாக இருந்தால் தான் நான் ஒரு நல்ல அம்மா அப்பா, நான் ஃபிசிக்கலாக இருந்தால் மட்டும்தான் என் குழந்தைய வளர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வர்த்தக ரீதியாக வந்து இதை இன்னைக்கு மாற்றிட்டு இருக்கிறாங்க. maternity யாக இருக்கட்டும், பேரண்டிங்காக இருக்கட்டும், ரெண்டுமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டாக மாறிடுச்சு. ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. pregnancy ங்கிறது ஜிஹெச்க்கு போனாலும் பார்க்கலாம், ப்ரைவேட்டுக்கு போனாலும் பார்க்கலாம். ஆனால் ப்ரைவேட்டில் தான் நான் போய் பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியை செட் பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து அவங்களுக்கு பிளானிங் பிரச்சனை இல்லை, எங்க குழந்தை இல்லாம போயிருமோங்கிற ஒரு பயம்தான் பிரச்சனையே ஒழிய, சமூகம் வந்து உங்களை ஒரு இந்த சமூகம் உங்களை எப்படி கணக்கிடுதுன்னா, உங்களுக்கு குழந்தை இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சா, அப்படி இல்லைன்னா இன்கம்ப்ளீட்டா பாக்குறாங்க. அதுவே தப்புன்னு நான் சொல்றேன். ஒரு குழந்தையோட நீங்க இருந்தாலும் சந்தோஷம் தான், இவங்க படிச்சு டாக்டரா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
நீங்க ஏன் உங்க அம்மா அப்பா சொல்றதை யோசிக்கிறீங்க, இல்ல அவங்க மாமனார் மாமியார் சொல்றதை யோசிக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சொல்றதை யோசிக்கிறீங்க, நீங்க சொல்றீங்க.
இது தனிநபர் விருப்பம் கிடையாது சார்.
ஆனா நம்ம இந்த மேடைக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆனா நீங்க யதார்த்த வாழ்க்கை என்னவா இருக்குன்னா, காலையில எந்திரிச்சு அவங்க மூஞ்சில தான் முழிக்க வேண்டியது இருக்கு. காலையில இருந்து தன் ஹஸ்பண்டோட அம்மா கிட்ட பேச வேண்டியது இருக்கு, நாத்தனார்கிட்ட பேச வேண்டியது இருக்கு.
இல்ல அதான் சார், இது தனிநபர் விருப்பம் இல்ல. இப்ப நீங்க காலங்காலமா ஒரு மனிதரை எப்படி நீங்க கணக்கிட்டு செய்வீங்கன்னா, அவங்களுக்கு குழந்தை இருக்கா, கல்யாணம் ஆயிருக்கா, அவங்களுக்கு குழந்தை இல்லாம சமூகம் அவங்களை இது பண்ணுச்சுல, அது தப்பு.
நான் சொசைட்டிக்காக குழந்தை கேட்கலையே, நான் எங்களுக்காக, அதாவது எனக்காக என் ஹஸ்பண்டுக்காக குழந்தை கேட்கிறேன்.
அதுதாங்க அந்த இந்த ஆணாதிக்க சமூகம் பெண்களுக்கு உச்சகட்டமான ஒரு நிலை குழந்தை பெற்று.
இல்ல இது அவங்க சொன்ன அதே மலடின்னு.
பெறுவதுதான் அப்படின்னு சொல்றது இந்த ஆணாதிக்க சமூகத்தோட வெற்றி. நீ ஏமா டாக்டர் ஆகல, நீ ஏமா கலெக்டர் ஆகல அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? ஆனா ஆண்கிட்ட கேட்பாங்க. நீ ஏமா இவ்வளவு சம்பாதிக்கணும்னு ஆண்கிட்ட கேட்பாங்க. ஆனா ஒரு பெண்ணுகிட்ட இந்த சமூகம் ஒரே கேள்விதான் கேட்கும், உனக்கு குழந்தை இருக்கா? இந்த பிளானிங் பண்ணாதனால யாருக்கு சார் அநீதி? பெண்களுக்கு தான் சார் அநீதி. எத்தனை பேர் அவங்களோட கனவுகளை அவங்களோட லட்சியங்களை விட்டுட்டு வெறும் கிச்சன்ல இருக்காங்க சார். இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? பிளானிங் இல்லாதான் காரணம். நீ உட்காந்து ஒரு நிமிஷம், இவங்க சொன்னாங்களே 18 வயசுல எனக்கு அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாரு, அவங்க பொண்ணை 18 வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? 16 வயசுல 17 வயசுல கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பெக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் 18 வயசு 21 வயசுக்கு மேலதான் நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுது. ஏன்னா இந்த சமூகம் குழந்தைய பெத்துக்கிறத மட்டும்தான் பாக்குதே ஒழிய அவங்களுடைய கனவுகளை அவங்களோட லட்சியம் என்ன எதையுமே பார்க்காது. அதை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்றோம்.
இல்லை, அவர் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை என்ன அட்ரஸ் பண்ணுறாருன்னா, உங்களுக்கு சார் ஃபேமிலி பிளானிங் அப்படின்னு நாங்கள் பண்ணுறது ஒரு பெண்ணுக்கு கொடுக்குற ஃப்ரீடமாகவும் நான் பார்க்குறேன். ஆஸ் அ ஹஸ்பண்டாக நான் அதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என் மனைவிக்கு. ஆனால் எத்தனை பேர் தம்மா அம்மாக்களாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், நம்மளுடைய சகோதரிகளாக இருக்கட்டும், இல்லை சித்தியாக இருக்கட்டும், பெரியம்மாவாக இருக்கட்டும், கொடுத்துருக்கோமா? சோஷியல் ப்ரெஷருங்கிறத தாண்டி இங்கே மேல் டாமினேட்டட் சொசைட்டி, ஆணாதிக்க சமுதாயமாக இங்கே ஒரு கட்டமைக்கப்பட்டு பெண்கள் இப்போ தான் விடுதலை பெற்று அவங்களுக்கான சம உரிமையை நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இப்போயும் இந்த சமூகம் என்ன கேள்வி நோக்கி வைக்கிதுன்னா, ஒரு கணவனோ மனைவியும் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பெண்ணை நோக்கி மட்டும்தான் குழந்தை பெற்றுக்கலைன்னா ஏன் பெற்றுக்கல, உனக்கு குறை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆணை பார்த்து உனக்கு குறை இருக்காப்பா, நீ டாக்டர்கிட்ட போனியான்னு கேட்க மாட்டாங்க. எல்லாரும் பெண்ணை நோக்கி தான் கேட்பாங்க, நீ டாக்டர்கிட்ட போனியா செக் பண்ணியான்னு. அதை தான் அவர் அட்ரஸ் பண்ணுறாரு.
ஸோ ஒரு டாக்டரை நான் பார்க்குறப்ப நார்மலாக கல்யாணம் ஆகி உடனே கருத்தரிச்சு அந்த ஃபாலோ பண்ணுற அந்த பெண்மணிக்கும் ஒரு பிளானிங் பண்ணி ஒரு 2-3 இயர்ஸ் ஆன பிறகு ஒரு baby ஃபார்ம் ஆகி அவங்க pregnancy எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆன்சைட்டி அதிகமாக இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும் ஒவ்வொருத்தரையும். அதே இந்த கல்யாணம் ஆகி உடனே கருத்தரிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அதை வந்து எளிதாக எடுத்துக்குவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்த ஸ்டெப்பு குழந்தை. அப்ப
ஸோ இந்த வெயிட்டிங் பீரியட் அவங்கள ஒரு பெரிய தயார் நிலைக்கு பண்ணதுனாலே எதிர்பார்ப்பும் ஆன்சைட்டினஸும் ஜாஸ்தி ஆயிடுது.
கட்டாயமா இப்ப baby வேணான்னு பிளான் பண்ணி அவங்க வராங்க பாருங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு பாருங்களேன். தாம்பத்தியத்தையே அவாய்ட் பண்ணிடுவாங்க சார்,
அதாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பே தள்ளி போட்டுறாங்க.
தள்ளி போட்டுருவாங்க. இப்போ ஒரு லாஸ்ட் வீக் ஒரு கப்புள் வராங்க, சொல்றாங்க நாங்க வந்து baby வேண்டாம் 3 இயர்ஸ்க்குன்னு பிளான் பண்ணோம். ஸோ அதனால எங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் நாங்கள் வச்சுக்கல. இப்போ 3 இயர்ஸ் கழிச்சு எங்க 2 பேருக்குமே அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா இப்போ எங்களுக்கு baby வேணும், என்ன பண்ணலான்னு சொல்லுங்க, இந்த மாதிரி கேட்குறாங்க. ப்ராக்டிக்கலா சயின்டிஃபிக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எதுவுமே 100% வந்து கட்டாயமா வந்து ஐவிஎஃப்ல வந்து பாசிட்டிவ் வரும்னு சொல்ல முடியாது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா 45 இல்லை ரொம்ப யங் ஏஜ்னா maybe we can say up to ஒரு 70 வரைக்கும் கூட யங் ஏஜ்னா வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எப்போ நம்ம ரொம்ப போஸ்ட்போன் பண்ணுறோமோ அந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி வாய்ப்புகள் வந்து அதிகமாயிடும். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சிக்கல் வந்து நிறைய வர்றதை நான் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன்.
ஐவிஎஃப் ப்ராசஸ்ல நான் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டிஸ் தான் சொல்கிறேன். எனக்கு ஏஜ் 31 ஆகுது, எனக்கு எக் ரிசர்வ் கம்மின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நாங்கள் ஐவிஎஃப் போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். எங்கள் என்னையும் என் ஹஸ்பண்டையும் கவுன்சிலிங் உட்கார வைக்கிறாங்க. உன்னோட எக்கில் உனக்கு குழந்தை கிடைக்குது 25% தான் சான்ஸ், அதுவும் உன்னால் ஒன் டைம் பண்ண முடியாது. நீ ஃபர்ஸ்ட் ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி 2 எக்ஸ் கலெக்ட் பண்ணுவோம், அடுத்து ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி 2 எக்ஸ் கலெக்ட் பண்ணுவோம். அப்படி நீ அதாவது ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு 2 lakhs கேட்குறாங்க. ஸோ இப்படி ஒரு 5 தடவையாச்சும் நீ பண்ணாதான் உன்னோட எக்ல இருந்து உன்னோட குழந்தைய கிடைக்கும்னு என்கிட்ட சொல்றாங்க. என் ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட ஃபேமிலியும் it's okay பரவாயில்ல, உனக்குன்னு ஒரு குழந்தை, நீ டோனர் எக் வாங்கிக்கோங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. பட் அந்த இடத்துல என்னால என்னோட குழந்தைய பர்த் பண்ண முடியலையேங்கிற ஒரு ஃபீல் என்னை லைஃப் லாங் அந்த குழந்தைய நான் கண்டிப்பா நல்லபடியா பாத்துக்குவேன். பட் அந்த ஃபீல்
அப்போ நீங்க வந்து முன்னாடியே நீங்க பிளான் பண்ணலையா? நீங்க 31 இயர்ஸ்ல எதுக்கு போகணும்?
எனக்கு மேரேஜ் ஆனது 24 இயர்ஸ்ல நான் 7 இயர்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆன் கோயிங் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் சொல்றேன்.
சரியான வயசுல தான் நான் கல்யாணம் பண்ணேன். அப்போ இருந்து ஒரு குழந்தைக்காக முயற்சி பண்ணுறோம். எனக்கு 31 வயசு ஆயிடுச்சு. இப்போது எங்கிட்ட எக் ப்ரொடியூஸ் கம்மியாயிடுச்சு. நான் இப்போ டோனரை எதிர்நோக்கி நான் போக வேண்டிய சூழல் இருக்கும்போது உங்களுக்கும் அப்படி ஒரு சூழல் வரக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. நீங்க நினைக்கிறீங்க சயின்ஸை நாடி குழந்தை பெற்றுக்கலான்னு. சயின்ஸுமே எல்லாருக்கும் எல்லா உடம்புகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியல, அதை தான் அவங்க சொல்றாங்க.
நீங்க வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போறீங்க, உங்களுக்கு குழந்தைலன்னு போறீங்க, அதுவே வந்து உங்களுக்கான ஒரு mental stress. Because the society is giving a lot of external back pressure to have a baby for yourself. That is the first point. Second, நீங்கள் வந்து குழந்தைக்கோசரம் நீங்கள் வந்து ஐவிஎஃப் போறீங்க, அந்த mental pressure, mental stress, it is affecting your whole system, your whole body. Okay, இதில் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் நீங்கள் வந்து பெரிய பெரிய கைனகாலஜிஸ்ட் கிட்டயோ ஃபர்டிலிட்டி சென்டர்கிட்டயோ நீங்கள் ஐவிஎஃப் போனால் கூட it is not going to work in a right manner unless otherwise you going to first keep your mind mentally first of all stable, strong. Okay
சொல்ற நிறைய விஷயங்களை நானே எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்து தான் உங்களுக்கு பதில் சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் டெக்னிக்கல் டெக்னிக்கல் வேர்டாக பேசி அவங்க வாயை அடைக்க ட்ரை பண்றீங்க. பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்ற இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லாத்தையும் சயின்ஸாகவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாகவும் மட்டும்தான் நம்ம பேசணுமா? அதை ஏன் எமோஷனலாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? அவங்களோட எமோஷன் ஒன்று இருக்குல்ல.
sir, அதனால தான் நான் பிளான்டு pregnancy பற்றி பேசுகிறேன்
இல்லை அதுதான் அவங்களும் பிளான் பண்ணி, ஏங்க 24 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு அன்னையிலேருந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, நடக்கலன்னு ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் காரணம். அந்த ஸ்ட்ரெஸ் எது காரணம்?
நாங்க
அது நீ இந்த மாதிரி மனநலத்துல இருந்த அதனால தான் எக் ப்ரொடியூசர் கம்மியாயிடுச்சுன்னு நீங்க படிச்ச படிப்பை வச்சு நீங்க டார்கெட் பண்ணி ஒரு இடத்துல அவங்கள கம்ப்ரஸ் பண்றீங்க.
சார். இதில் நான் சொல்கிற பிளான் இதெல்லாம் நீங்கள் பண்ணி.